வயசுக்கு வந்த போது கூட பாத்தீங்கன்னா ஒரு உலக்கையை தான் நடுவில் போட்டு வைப்பாங்க. இதற்கெல்லாம் சயின்டிபிக் ரீசன் இருக்கா? எதற்காக இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க சார்?
குறிப்பாக வயசுக்கு வந்த ருதுவான பொண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு இந்த மாதிரி பயம் வந்தது அப்படின்னா அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் இப்போ அசைவ உணவு கொண்டு போகும்பொழுது மட்டும் எதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கறி துண்டு வைக்கிறது, ஒரு சின்ன ஓலையை பிச்சு வைக்கிறது, அல்லது ஒரு இரும்பு கொடுத்து அனுப்புறது, இதுவெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில்
வணக்கம் நேர்களே, Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் என்ற நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த பல கேள்விகள் நம்ம மனசுல இருக்கும். அடிப்படையான இந்த கேள்விகளை யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்ற ஆர்வம் எல்லாருக்குமே அதிகமா இருக்கும். ஆனா சரியான பதில் எங்க கேட்டாலும் கிடைக்கலையேன்ற ஒரு தோல்வி கூட உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சி பார்க்கும் போதும் சரி, ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சி பார்க்கும் போதும் சரி, நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய பல ஆன்மீக தகவலை சார் நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், பொதுவா ஒன்னு ரெண்டு விஷயங்களை கேட்கும் போது சிரிப்பும் வரும், இதுல உண்மை இருக்கான்ற ஒரு ஆச்சரியமும் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப ஊர் பக்கம் ஏதாவது கிராமப்புறங்கள்லாம் போனா எங்க பாட்டி கூட சொல்லுவாங்க, நான் பயந்துட்டேன்னா பக்கத்துல தொடப்பம் வச்சுக்கோ, இல்ல செருப்பு வச்சுக்கோ, கெட்ட கனவு வராது, பேயெல்லாம் கிட்ட வராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் ஒரு கறி சாப்பாடை கொண்டு போகும்போது கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கறி துண்டு அதுல போட்டு கொண்டு போறது, இல்லைன்னா வந்துட்டு ஒரு இரும்பு கையில புடிச்சு கொண்டு போறதெல்லாம் இருக்கும். வயசுக்கு வந்த போது கூட பாத்தீங்கன்னா ஒரு உலக்கையை தான் நடுவில் போட்டு வைப்பாங்க. இதற்கெல்லாம் சயின்டிபிக் ரீசன் இருக்கா? எதற்காக இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க சார்?
பொதுவாகவே வானத்தில் இருக்கக்கூடிய நிலவுக்கும் பூமியில் இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கும் அல்லது பூமியில் இருக்கக்கூடிய இந்த உலக்கை என்று சொல்லக்கூடிய அந்த பொருளுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறதா அறிவியல் உண்மை, ஆன்மீக உண்மை. அந்த மாதிரியான ஒரு பொருட்களை பொதுவாக ஒரு வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கும் பொழுது அந்த பொண்ணு தனியாக தூங்கும் பொழுதோ அல்லது தனியாக நடந்து போகும் பொழுதோ அதனுடைய கையில் வந்து ஏதாவது இரும்பு கொடுக்கறது அல்லது அசைவ உணவுகளை வந்து தனியாக வயசு பொண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்பும் பொழுது அந்த பொண்ணு கையில் ஒரு கறி துண்டு, ஒரு ஓலை துண்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரும்பு கொடுத்து அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து கடந்த காலங்களில் நடைமுறையாகவே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வயசு பொண்ணு வெளியில போகுது அப்படிங்கிறத விட அந்த பொண்ணு தன்னுடைய வீட்டில் தனியாக தூங்கும் பொழுது கூட அந்த பொண்ணுடைய மனசுல வந்து பயம் வராமல் இருக்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கு பக்கத்துல ஒரு உலக்கையை வைக்கிறது அல்லது வந்து தொடப்பத்தை வைக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இரும்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இதுவெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் மன பயம் ஏற்படக்கூடாதுங்கிற விஷயத்தை தான் நமக்கு வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மனபயம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பெரியவங்க இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நிலவுக்கும் இங்க இருக்கக்கூடிய அந்த உலக்கைக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? நிலவு அப்படிங்கிறது, சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகராக இருக்கிறதுனால அந்த மனோகாரகன் சந்திர பகவான் மூலமாக உங்களுடைய மனசுக்கு வந்து ஏதாவது பயம் இருந்தது அப்படின்னா அந்த மனோகாரகன் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இயல்பாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில தான் இந்த வயசு பொண்ணுக்கு பக்கத்துல ஒரு உலக்கையை வைக்கிறது, அல்லது தொடப்பத்தை வைக்கிறது, அல்லது புடைக்கிற முறத்தை வைக்கிறது, அல்லது ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருளை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதற்காக அப்படிங்கிற விஷயத்தை இன்னொரு கோணத்துல நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு நேரத்துல வந்து திடீர் பயம் ஏற்படலாம், அல்லது பகலாகவே இருந்தால் கூட ஆழ்ந்த தூக்கம் வரும் பொழுது அதுல ஒரு கனவு வந்துட்டு இருக்கலாம். அப்படி கனவு வரும் பொழுது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ எவ்வளவு தைரியசாலியா இருந்தால் கூட இந்த கனவு வரும் பொழுது வந்து பயங்கரமான அல்லது பயமுறுத்துற மாதிரி கனவு வந்துன்னு வைங்களேன், அவங்களையும் அறியாமல் பயப்படக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரியான இந்த பெண்களுக்கு வந்து பயம் ஏற்படும் பொழுது, குறிப்பாக வயசுக்கு வந்த ருதுவான பொண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு இந்த மாதிரி பயம் வந்தது அப்படின்னா அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் திருமணமானதுக்கு அப்புறம் புத்தர பாக்கியத்துல மிகப்பெரிய தடை ஏற்படுங்கிற விஷயத்தை ஒரு விடையாக கண்டுபிடிச்சு தான் நம்ம பெரியவங்க வந்து பொண்ணை பொன்னாட்ட வச்சிருக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு பயமும் இல்லாமல் பயமுறுத்தாம வச்சுக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த காலத்துல ஏற்படுத்தி வச்சாங்க. ஏன் ஆண்களுக்கு வந்து உலக்கையை வைக்கிறதோ இரும்பு வைக்கிறதோ கிடையாது. பெண்ணுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பெண்ணுக்கு அந்த மாதிரி பண்றதில்ல, வயசுக்கு வந்த பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வழக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழலை சான்றோர்களும் பெரியவங்களும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த காலத்துல வந்து இந்த மாதிரியான இப்ப அசைவ உணவு கொண்டு போகும் பொழுது மட்டும் எதனால நம்ம வந்து இந்த மாதிரி கறி துண்டு வைக்கிறது, ஒரு சின்ன ஓலையை பிச்சு வைக்கிறது, அல்லது ஒரு இரும்பு கொடுத்து அனுப்புறது, இதுவெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துல என்னதான் நன்மையான ஒரு விஷயங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அதற்கு நேர் எதிர்மறையாக தீமையான ஒரு விஷயமும் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த எதிர்மறையான விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த எதிர்மறையான விஷயங்கள் மூலமாக துஷ்ட காற்று மூலமாகவோ துஷ்ட சக்திகள் மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு வந்தது அப்படின்னா அந்த இடர்பாடு ஏற்படக்கூடிய அந்த நாளிகை வந்து சரியில்லாத அல்லது உங்களுடைய ஜாதகப்படி ஆகாத நாளிகையாக அஷ்டமி நாளிகை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, அல்லது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு மனோ பயத்தை கொடுக்கக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் தைரியம் இல்லாமல் தாறுமாறாக இந்த பூமியில சுத்தக்கூடியது. இந்த மாதிரி மன பித்து பிடிக்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வயசு பெண்கள் தூங்கும் பொழுது, வயசுக்கு வந்த பெண்கள் தூங்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த உலக சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து பக்கத்தில் வச்சுக்க சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்குது.
இது எல்லாமே அந்த காலத்துல தான். ஏன்னா அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம் ஆங்காங்கே கிராமம் கிராமமாகத்தான் ஊர் இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நகரம் நகரமாக பெரிய பெரிய நகரமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த காலத்துல வந்து கிராமம் கிராமமா இருக்கும் பொழுது, ஒரு கிராமத்துக்கு இன்னொரு கிராமம் 100 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஒரு கிராமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 100 வீடு, 150 வீடு தான் இருந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருமே விவசாய வேலைக்காக வெளியில போயிருக்கும் பொழுது, இந்த வயசு பெண்ணு தனியா இருக்கும் பொழுது, இந்த விட்டேத்தியா இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வரும், தேவையில்லாத மனோபயம் வரும். அதாவது தேவையில்லாத விஷயங்கள் நினைச்சு பயம் ஏற்படக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பயம் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு வந்து நகர்ப்புறம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குதுங்க விட, பெண்களை பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு மேல தைரியம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக வந்துட்டு இருந்தது. நல்லா கவனிச்சுக்கங்க. அந்த காலத்துல பெண்களை வந்து பெண்ணு அப்படின்னா இந்த பொண்ணை வந்து பொண்ணாட்ட வச்சிருக்கக்கூடிய, வேலைக்கு அனுப்பியோ அல்லது வேறு விதமான விஷயங்களுக்கு அனுப்பியோ இல்லாம அந்த பொண்ணை வந்து தங்கமாட்ட பாதுகாக்கக்கூடிய, பொண்ணை பொண்ணாட்ட வச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த காலத்துல அதிகமாக இருந்துட்டு இருந்தது. வெளி உலகம் அதிகமாக தெரியாம இருந்தது. அதற்காக பெண் அடிமைன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பெண்ணும் சேர்ந்து வேலைக்கு, அதாவது பெண்களும் சேர்ந்து வேலைக்கு போனா தான் குடும்பத்தை வந்து நம்ம குடும்பத்துல சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம குடும்பத்துல வந்து ஓரளவு வந்து சமாளிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இன்னைக்கு பெண்களும் வேலைக்கு போறாங்க. கல்வியாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வாகன ஓட்டுநராக இருந்தாலும் சரி, பல்வேறு விஷயங்கள்ல ஆணுக்கு இணையாக ஆண்களுக்கு மேலாக பெண்கள் ஈடுபடுவதனால இந்த காலத்துல பெண்களுடைய உள்ளத்திற்கு உலக்கையும் வேண்டியதில்லை, முறமும் வேண்டியதில்லை, இரும்பும் வேண்டியதில்லை, ஓலையும் வேண்டியதில்லை. அந்த காலத்துல அசைவம் அப்படிங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நேரமும் அசைவ உணவு சாப்பிட்றது, நாம சாப்பிடாம இருந்தா கூட பக்கத்து வீட்டுல அசைவ உணவு சமைக்கிறது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது எங்காவது ஒரு இடத்துல அசைவ உணவு சமைச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த துர்தேவதைகள் வரக்கூடியது, துஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடியது அம்சம் வந்துட்டு இருக்கும். ஆனால் எல்லா இடங்களிலுமே இந்த மாதிரியான ஒரு அசைவ உணவு இருக்கும் பொழுது அந்த துஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாரையும் பாதிக்காது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப காட்டு பகுதியில் வந்து நம்ம குடியிருந்தோம்னு வைங்களே, நம்ம குடியிருக்கிற இடத்துல நம்ம வீடு மட்டும் இருந்துன்னு வைங்களே, நம்ம வீட்டை சுத்தியும் பாம்பு அப்படிங்கிற விஷ ஜந்து அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதுவே நகர்ப்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து வீடு இருக்கிறதுனால பாம்பு வந்து வெளியில போயிருது அப்படிங்கிறது தான். அதாவது ஒரே ஒரு வீடு இருந்தது அப்படின்னா அந்த வீட்டை சுத்தி நிறைய பாம்பு இருக்கும். நிறைய வீடு இருந்தது அப்படின்னா ஒரு பாம்பு கூட வீட்டுக்குள்ள இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே நகர்ப்புறமா இருக்கிறதுனால யாருக்கும் பயம் வராது. அப்படி பயம் வந்தா கூட இந்த மாதிரியான இந்த துஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை அண்டாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த காலத்துல வந்து நமக்கு உலக்க வேணும், இரும்பு வேணும், ஓலை வேணுங்கிற நினைச்சுக்கிட்டு யாரும் தேவையில்லாத மன பயம் வேண்டாம். கையிலேயே உலகம் இருக்குது. WhatsApp அப்படிங்கிற வலைதளத்துல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் WhatsApp சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அப்படிங்கிறத விட தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கிறதுனால உங்களை பொறுத்தளவுக்கு கட்டுப்பாடாக இருந்தீங்க அப்படின்னா, கட்டுக்கோப்பாக இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து செல்வம் அப்படிங்கிற விஷயத்தை மிகப்பெரிய அமைப்பில் சந்தித்து மிகப்பெரிய சிந்தனையோடு, மிகப்பெரிய செல்வத்தோடு, மிகப்பெரிய அமைப்போடு, மிகப்பெரிய யோகத்தோடு யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து மன உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், அந்த காலத்துல செஞ்சாங்க, இப்பெல்லாம் செய்யணுமா அப்படின்ற கேள்வி இருக்கும். கால மாற்றம் எப்படி இருக்குன்றதையும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. அதே போல வயதுக்கு வந்த பெண்களுக்கு ஏன் குறிப்பா இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்கன்றதையும் தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. நேர்களே, இன்னைக்கான ஆன்மீக தகவல் நிச்சயம் ஒரு பயனுள்ள தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய Rajayogam யூடியூப் சேனல்ல ஆன்மீக தகவல் மட்டும் இல்லாம தின ராசி பலன், வார ராசி பலன், Rajayogam தரும் வழிபாடுன்னு பல நிகழ்ச்சிகள் இருக்கு. எல்லா நிகழ்ச்சிகளுமே தொடர்ச்சியா பாருங்க. நிகழ்ச்சி பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே கமெண்ட்ஸ் மூலியமா சாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கீழே ஃபிளாஷ் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயமா சாரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஃபோன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஃபோன்ல உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணாலே போதும், உங்களோட முழு ஜாதகத்தையும் சார் ஃபோன் மூலியமாவே கன்சல்ட் பண்ணி தருவாரு. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துருக்கவங்க எல்லாருமே கமெண்ட்ஸ்ல நிறைய நன்றிகள் தெரிவிக்கிறீங்க. பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கமெண்ட்ஸ் பண்றது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.